கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கென்று சிலரை அழைத்திருக்கிறார். அதிலே ஒருவர் தான் ஆபிரகாம். இந்த ஆபிரகாம் ஆபிராம் என்று அழைக்கப்பட்டிருந்தார். தேவன் அவரை அழைத்த போது அவர் ஆபிராம் என்று தான் இருந்தார். அதற்கப்புறமா தான் தேவன் ஆபிரகாம் என்று பெயரை மாற்றினார். தேவன் இந்த ஆபிரகாமை அழைத்த பொழுது தேவன் சொன்னார், நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று. இதுதான் ஆபிரகாமின் அழைப்பு. எல்லாவற்றையும், சொந்த தேசம், சொந்த குடும்பம், தகப்பன் வீடு, தன் சொந்த இனம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புறப்பட்டு போ என்றார். இப்படி சொல்லிவிட்டு தேவன் சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்றார். ஹல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள், உன்னை ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொன்னார். உனக்குள்ளே இந்த பூமியிலே வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் தேவன் சொன்னார். தேவன் ஆபிரகாமை அழைத்த பொழுது தேவன் கொடுத்ததெல்லாமே ஆசீர்வாதங்கள் தான். இதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலும் தேவன் ஒரு அழைப்பை தந்திருக்கிறார். அதனால தான் இன்றைக்கு நாம் தேவனுக்கென்று ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலும் தேவன் அழைப்பை தந்திருக்கிறார். இதனால தான் நாம் இன்றைக்கு தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்விதமாக பெரிய அழைப்பை பெற்ற ஆபிரகாமுடைய வாழ்விலே பார்க்கும் பொழுது அநேக இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே நடந்தது என்று நாம் பார்க்க முடியும். முதலாவதாக தேவன் அவரை ஆசீர்வதிப்பதற்கு அழைத்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே அநேக இன்னல்களும் இடரல்களும் வந்தது உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இப்படியாகத்தான் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் தேவன் அழைப்பை தந்திருக்கிறார். அதனால தான் நாம் இன்றைக்கு தேவனுக்கென்று நாம் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் பெற்ற அழைப்பை தேவன் நமக்கு உறுதிப்படுத்தும்படியாக கிருபை செய்வாராக. இவ்விதமான ஆசீர்வாதமான அழைப்பை பெற்ற ஆபிரகாமுடைய வாழ்விலே இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் வந்தது உண்டு, இடரல்களும் வந்தது உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இவ்விதமாகத்தான் நாமும் ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அழைப்பிலும் நாம் உறுதியாய் தரித்திருக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
இந்த ஆபிரகாமுடைய வாழ்விலே அநேக இடறல்கள் வந்ததுண்டு. அதே போன்று அநேக துன்பங்களும் அவர் சந்தித்தது உண்டு. மட்டுமல்ல, ஆசீர்வாதங்களையும் அவர் அனுபவித்தது உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. உதாரணமாக அவர் சாராளின் அனுமதியோடு ஆகாரை சேர்த்து கொண்ட பொழுது அங்கே இஸ்மவேல் என்ற ஒரு குமாரன் தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு குமாரன் அங்கே பிறக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் அப்படியாக இந்த ஆபிரகாம் தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு தேவன் காண்பிக்கிற தேசத்துக்கு போகிற வழியிலே சாராளை இழந்து போகக்கூடிய தருணங்கள் 2 தடவை வந்தது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அபிமெலேக்கு ராஜா, இன்னும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன், இவர்கள் நிமித்தமாக சாராளை தன் மனைவி என்ற ஸ்தானத்திலிருந்து மனைவி என்ற இழந்து போகக்கூடிய ஒரு தருணங்கள் வந்ததுண்டு. ஆனாலும் தேவனுடைய கிருபையினாலே அதை எல்லாவற்றையும் அவர் கடந்து ஜெயமாக வந்தார் என்று நாம் பார்க்க முடியும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் நாம் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமுடைய விசுவாச வாழ்க்கை எப்படி இருந்தது, ஆபிரகாம் எப்படி வாக்குத்தத்தத்தை பெற்றார், ஆபிரகாம் தன் அழைப்பில் எப்படி உறுதியாயிருந்தார் என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக பார்க்க முடிகிறது. அதாவது 8வது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும் படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டான் என்று பார்க்கிறோம். எந்த ஒரு டெஸ்டினேஷனே தெரியாது, எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று தெரியாமல் தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே ஒரு குருட்டுத்தனமாகவே கீழ்ப்படிந்தார் என்று தான் நாம் சொல்ல முடியும். அப்படியாக ஒரு 100% ஒரு பெர்ஃபெக்ட், ஒரு முழுமையான ஒரு கீழ்ப்படிதலை அவர் தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கிறோம். ஒரு முழுமையான கீழ்ப்படிதலை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். மட்டுமல்ல, அதனாலே விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து, விசுவாசத்தினாலே, ஏனென்றால் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலேயும் ஒரு பரதேசியை போலதான் ஒரு சுதந்தரித்தார். அது விசுவாசத்தினாலே. என்ன விசுவாசம் என்றால், தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே கட்டி ஒரு நகரத்தை தனக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்ற விசுவாசம் அன்றைக்கே அவருக்கு காணப்பட்டது. நாமெல்லாம் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், திரும்பி வந்து உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொன்னார். அதை தான் நான் நம்பி இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு அன்றைக்கே அந்த விசுவாசத்தை தேவன் கொடுத்திருந்ததினாலே தான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சுதந்திரமான தேசத்திலே கூட பரதேசியை போல தன்னை அறிக்கையிட்டு அங்கே வாழ்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். மட்டுமல்ல, தன் ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் கூட அப்படியே அவருக்கு ஒத்துழைத்து தன்னுடைய அதாவது அவருடைய அழைப்புக்கு தானும் இணங்கி அங்கே அவர்கள் இரண்டு பேரும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கிறதை பார்க்கிறோம். சாராளும் வயது சென்றவர்களாய் இருந்த போதும் கூட தேவனுடைய வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் அவர்களும் நம்பி தன்னுடைய சரீரத்தின் பலவீனத்தையும் பொருட்படுத்தாமல் தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்ததினாலே அந்த ஈசாக்கு என்ற குமாரனை அவர்கள் பெற்றெடுக்க முடிகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை கடற்கரை மணலை போல, பூமி வானத்து நட்சத்திரங்களைப் போல அவர்கள் சந்ததி பெருகுவதற்கு ஏதுவாயிற்று என்று பார்க்கிறோம். அப்படியே இந்த ஆபிரகாமுடைய அறிக்கை சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று அந்த ஒரு அறிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருந்தார் என்று 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இவ்விதமாக இந்த ஆபிரகாம் அநேக துன்பங்கள், அநேக பலகீனங்கள், அநேக இடரல்கள் வந்த பொழுதும் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்ததை நிறைவேற்ற வல்லமையுள்ளவர் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி அவரையே பற்றி கொண்டபடியால் இம்மையிலும் மறுமையிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாகவே இந்த ஆபிரகாமும் கூட அவர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஒரே பேரான அந்த தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கு உட்பட்ட அந்த ஒரு குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு பலியிடென்று அவர் தேவன் சொன்ன பொழுது அப்படியே அதற்கும் கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கிறோம். இதுதான் ஆபிரகாம் எப்படி தன்னுடைய அழைப்பிலே உறுதியாயிருந்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரித்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியே 2 பேதுரு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை நீங்கள் செய்தால் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. அல்லேலூயா. நம்முடைய அழைப்பு என்ன, நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் என்ன என்பதை நாம் முதலாவதாக நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். அதையே நாம் அதிலே நிலைத்து நிற்கும் பொழுது நாம் ஒரு காலும் இடறி விழ மாட்டோம். இந்த ஆபிரகாமை போல நம்முடைய அழைப்பும் நல்ல இம்மையிலும் மறுமையிலும் ஒரு நற்பலனுக்கு ஏதுவாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வேளையிலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை ஆசீர்வதிக்க அழைத்த தேவன் இம்மையிலும் மறுமையிலும் அவரை ஆசீர்வதித்தீங்க. அநேக இடரல்கள், அநேக பலகீனங்கள், அநேக சோர்வுகள், அநேக காத்திருப்புகள் இருந்த போதிலும் விசுவாசத்திலே அவர் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி தன்னுடைய விசுவாசத்திலே பலன் கொண்டு பொறுமையோட காத்திருந்து வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொண்டது போல இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக விசுவாசத்திலே வளரவும் பொறுமையை காத்து கொள்ளவும் எல்லா துன்பங்களையும் இடரல்களையும் தாண்டி உம்முடைய நாமத்தை உறுதியாய் பற்றி கொண்டு நாங்கள் வாழ்ந்திருக்கிற இந்த தேசம் ஒரு நாங்கள் பரதேசியா இந்த இடங்களிலே தங்குகிறோம் என்ப அந்த ஆழமான உணர்வோடு சுய தேசத்தை உம்முடைய நாளிலே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.